ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பூ பூக்காத சாமந்தி செடியில் பூ பூக்கிறதுக்கு எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தா மொட்டுக்கள் வரும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு புது செடி ஒரு சின்ன கிளை நட்டு வைப்பீங்க வேர் வர்றதுக்கு. அது வந்து நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா நீங்கள் நுனி பிஞ்ச் பண்ணி விட்டுட்டு, அதாவது நுனி கிள்ளி விட்டால் நிறைய பிரான்ச்சஸ் எழும்பி வரும். அப்போ பக்கத்தில் நிறைய மொட்டெல்லாம் வரும். நீங்கள் ஒரே ஒரு குச்சி, இப்போ நம்ம ஒரு பிரான்ச்சஸ் கிள்ளி வச்சோம், அது வளர்ந்துக்கிட்டே போவோம். நம்ம மேலே கிள்ளி விடலைன்னா, அதாவது நுனி பிஞ்ச் பண்ணி விட்டால், நுனி கிள்ளி விட்டோம்னா நான் பக்கத்து பக்கத்தில் எழும்பி வரும் பிரான்ச்சஸ்ஸு. சாமந்தி செடி அது போல் தான் நம்ம வளர்க்கணும். இல்லை பூ உடனே பார்க்கணும் பதியம் பண்ணதுன்னா நீங்கள் எரு போட்டுட்டு அப்படியே விட்டு விடணும். அதாவது மேலே பிஞ்ச் பண்ணி விடக்கூடாது. கிள்ளி விடாமல் அப்படியே கிளைய அப்படியே விட்டால் ஹைட்டாக வளர்ந்து மொட்டு வைக்கும். இருந்தாலும் பூக்கள் கம்மியாக தான் இருக்கும். அது போல் விடும்போது இந்த சாமந்தி செடியில் வந்து நான் பிஞ்ச் பண்ணி விட்டுருக்கேன், கிள்ளி விட்டுருக்கேன் மேலே நுனியெல்லாம். இப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வருது. எப்போவுமே நம்ம வந்து சாமந்தி செடி இது போல் தான் வளர்க்கணும். நிறைய பிரான்ச்சஸ் வந்ததுக்கப்புறமா மொட்டு போட விடணும். எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தா மொட்டு போடும், பூக்கள் அதிகமாக பூக்கும்னா வாழைப்பழம் தூள், கடுகு, எள் இந்த மாதிரி நீங்கள் கலந்து பவுட்ரு பண்ணிவிட்டு எக்ஷெல்லும் போடணும். முட்டை ஓடு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே கலந்து விட்டுட்டு டெய்லி ஒரு நாள் டு ஒரு நாள், இல்லை ஒரு வாட்டி காலையில் மட்டுமே விட்டுட்டு மறுநாள், ஏன்னா பாட் பொறுத்து தான் தண்ணி விடணும். பாட்குள்ளே தண்ணி நிறைய இப்போ கொக்கோ பீட்லலாம் நட்டிருப்பீங்க, அப்போ ஒரு நாள் டு ஒரு நாள் தான் தண்ணி ஊற்றணும். டெய்லி ஊற்றக்கூடாது கொக்கோ பீட்டில் வச்சுருந்தீங்கன்னா. ஏன்னா தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது சாமந்தி செடிக்கு, அதுக்காக தான் சொல்கிறது. ஏன்னா இலையெல்லாம் பழுக்கும், நிறைய ஊற்றிட்டோம்னா தண்ணி வேரும் பாதிக்கும். அதுக்காக தான் நம்ம சாமந்தி செடிக்கு நிறைய தண்ணி விடக்கூடாது சொல்கிறது. சாமந்தி செடிக்கு இது போலெல்லாம் நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா பூக்காத சாமந்தி செடி கூட பூக்கள் பூக்கும். இப்போ எப்போவுமே வந்து வெயிலில் அதிகமாக வைக்கக்கூடாது சாமந்தி செடி. ஒரு 1 hour sunlight இருந்தால் போதும். நீங்கள் நிழல்லே வச்சு வளர்க்கலாம் சாமந்தி செடி. ஏன்னா சுத்தமாக வெயிலே படாமலும் இருக்கக்கூடாது. வெயில் படணும் கொஞ்சமாவது செடி மேலே, அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் எழும்பி வரும் சாமந்தி செடிக்கு. அதே போல் சாயிலுக்குள்ளே வந்து இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் சொல்லிட்டேன், அது கூடவே நீங்கள் வேப்ப இலை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சாயில் பாருங்கள், இந்த சாயிலில் கூட நான் வந்து எள், கடுகு, வாழைப்பழம் தூள், முட்டை ஓடு இதெல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு கொடுத்துருக்குறேன். வேப்ப இலை தண்ணி ஊற்றிருக்கிறேன். வேப்ப இலை தண்ணியில் ஊற வச்சுட்டு செடியில் ஊற்றிருக்கேன். ஏன்னா அதை அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது அதாவது பிளான்ட்டுக்கு வந்து டிசீஸ் வராது, நோய் இல்லாமல் நல்லா வளரும் வேப்ப இலை சேர்க்கும்போது. இப்போது இந்த மாதிரி சாமந்தி செடியில் நீங்கள் மேலே பிஞ்ச் பண்ணி விடும்போது கூட அந்த சின்ன ரொம்ப நான் வந்து மேலே நுனி மட்டுமே கிள்ளி விடுவேன். சப்போஸ் உங்களுக்கு பிரான்ச்சஸ் வேணும்னா கொஞ்சம் இறக்கி கூட நீங்கள் கிள்ளிட்டு வேறு பாட்டிலெல்லாம் கூட பதியம் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.